ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான மோக மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த மோக மந்திரம் எதற்காக? நீங்கள் விரும்பும் நபர் அவர்கிட்ட ஈர்ப்பை அதிகப்படுத்த, பாண்ட் அந்த ஒட்டுணர்வை அதிகப்படுத்த, நெருக்கத்தை அதிகப்படுத்த, அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். கணவன் மனைவியாக இருக்கிறவங்களாக இருந்தால் அவங்களுடைய அந்த உறவில் அதிகப்படியான நெருக்கத்தை ஏற்படுத்த, எத்தனையோ பேருக்கு விரிசல், மன விரிசல் ஏற்பட்டிருக்கும். அதனால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் பிரதிபலிக்கும். இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் மன ரீதியில் அற்புதமான ஒரு முறை தான் மோகன மந்திரம். இந்த மோக மந்திரம் அப்படிங்கிற மோகன மந்திரத்தை நாம் எப்படி பாராயணம் பண்ணணும், இதை பாராயணம் பண்ணுவதனால் ஏற்படுகிற விளைவுகள் என்ன, எப்படி பாதுகாப்பாக அதை பாராயணம் செய்வது, இதை பாராயணம் பண்ணதுனால நம்மளுடைய உறவுகள் எப்படி நெருக்கமாகும் அப்படி என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு வசிய முறை தான் இது. மோகனம் அப்படி என்பது ஒரு வசிய முறை. 8 வசியங்களில் இதுவும் ஒரு வகை. இந்த வசிய முறையில் நம்ம நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நிறைய தேவைகள் இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது இல்லையா? இப்படி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை தேவைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏற்றாற் போல் இந்த மோகன மந்திரத்தை நம்மளுடைய தேவைகளை நினைத்து நம்ம பாராயணம் செய்வதனால நமக்கு அற்புதமான தேவைகள் நிறைவேறி வந்துடும். மோகன மந்திரம் அப்படின்னு சொன்னாலே பொதுவாக தெய்வங்கள் நம்மளுடைய இந்து கலாச்சாரத்தில் பலவிதமான பெயர்களில் நம்ம தெய்வ வழிபாடை வச்சுருக்கிறோம். அப்படி பலவிதமான சக்தி ரூபங்களாக பிரபஞ்ச ஆற்றல் பலவிதமான ரூபங்களாக நம்ம வழிபடுவது நம்மளுடைய வழக்கம். அப்படி பார்த்தீங்கன்னா அன்னையாக, காளியாக, துர்க்கையாக, காமேஸ்வரியாக இப்படி பல ரூபங்கள் இருக்குது. பல ரூபத்துக்கும் பலவிதமான மந்திர தந்திர எந்திர வழிபாடுகள் இருக்குது. இது போன்ற ஒவ்வொரு முறையிலையும் நாம் ஒவ்வொரு காரியத்திற்காக ஒவ்வொரு தெய்வ நாமங்களை வைத்து நாம் மந்திர எந்திர தந்திர வழிபாடுகளை செய்வது என்பது வழக்கம். இந்த தந்திர வழிபாட்டுக்குள்ளார நம்ம போகும்போது உள்ளார பல பிரிவுகள் இருக்குது, பல விதமான முறைகள் இருக்குது. மேலோட்டமாக வெளியிலேருந்து பார்த்தா அது ஏதோ வித்தை போல தான் தெரியும். அப்படிலாம் இல்லை, நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளார புதைஞ்சிருக்கு. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஆராய்ந்து பார்த்தால் மட்டுமே அதனுடைய தன்மையை புரிந்து கொள்ள முடியும் என்பதை முன்னாடி தெரிஞ்சுக்கணும். மேலோட்டமாக சில பேர் சொல்வது போல நம்ம எடுத்துக்க முடியாது.
பொதுவாக இந்த மோக மந்திரம் எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படி, இந்த மோக வசியத்தை எதுக்காக பயன்படுத்துகிறோம்னு பார்த்தோம்னா, நாம் விரும்புகின்ற நபரின் மனதை நம் பக்கம் ஈர்ப்பதற்காக தான் மெயினாக. இது தனிநபர்கள் செய்வது, குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக. அடுத்தது குடும்ப பாச உணர்வுகள், பிள்ளைகள், தாய் தந்தையர், இப்படி அவர்களுக்குள்ளார அந்த விரிசல், உறவு விரிசல் இருந்துச்சுன்னா அதையும் வந்து ஈர்க்க முடியும். இதற்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்த முடியும். அடுத்தது காதலர்கள், காதலில் தோல்வி அடையாமல் வெற்றி அடைவதற்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதற்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். அந்தந்த நோக்கங்களை நிறைவேற்றி கொள்வதற்கு அந்தந்த இடத்திற்கு ஏற்றபடி நாம் இந்த மோகன மந்திரத்தை பயன்படுத்தி கொள்ள முடியும். பொதுவாகவே இது போன்ற வசிய மந்திரங்களை முயற்சி செய்யும் போது கவனமாக செய்யணும். அது மட்டும் கிடையாது, குருவோட வழிகாட்டுகிறதோட செய்யணும். பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாம் ஆன்மீக ஆராய்ச்சிக்காக மட்டுமே செய்வது என்பது ரொம்ப நல்லது. அதை தாண்டி யாருக்காவது பிரயோகிக்கணும், யாருக்காவது நம்ம செஞ்சு முயற்சி பண்ணி பார்க்கணும்னு நினைச்சா அது எதிர்வினையை ஏற்படுத்திடும். கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போலதான். நாம் ஒரு நல்ல நோக்கத்துக்காக இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதோட விளைவுகளும் நல்லதாக தான் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு தவறான எண்ணத்திற்காக நாம் இதை பயன்படுத்தும் போது அதனுடைய விளைவுகளும் தவறாக தான் இருக்கும். அது மட்டும் கிடையாது, நாம் இதை பயன்படுத்தும் போது தகுந்த முறையான பயிற்சி என்பது ரொம்ப முக்கியம். அதற்கு தகுந்த ஆசான் என்பவரும் முக்கியமானவர். நம்மளை வழிகாட்டி, ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து இந்த மந்திர பாராயண பிரயோக முறையெல்லாம் அவர் மூலியமாக அவருடைய துணையோடு செய்யும் போது நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வராமல் அவர் பார்த்துப்பார். அதனால கண்மூடித்தனமாக நாம் சொல்கிற விஷயத்தை தானாகவே முயற்சி செய்வது என்பது நல்லது அல்ல என்பதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை தகவலாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். சிம்பிளான முறையில் நாம் ஒரு நல்ல காரியத்துக்காக நாம் செஞ்சுக்கலாம், அவ்வளோதான் விஷயம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய விஷயங்களுக்காக முயற்சி செய்ய போனால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை புரிஞ்சு சில உறவுகள், நமக்கு உறவுகளை ஏற்படுத்த விரிசல்களை சரி செய்வதற்கு, வியாபாரத்தில் வியாபாரம் சிறப்பாக நடப்பதற்கு, இது போன்ற காரியங்களுக்கு நாம் இதை பயன்படுத்தி நமக்கு நாமே நன்மையை செய்து கொள்ள பயன்படுத்திக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். பலவிதமான வசிய மந்திரங்கள் இருக்கும்போது முக்கியமாக ஒரு சக்தி வாய்ந்த இந்த மோகன மந்திரம் எதற்காக பயன்படுதுன்னு நம்ம பார்த்தோம். இப்போ இதை எப்படி பயன்படுத்துவது, இதை எப்படி நம்ம பாராயணம் செய்வதுன்றதை பற்றி பார்க்கலாம்.
பல விதமான வசிய மந்திரங்களில் ஒன்று தான் மோகன மந்திரம். ஒரு சக்தி வாய்ந்த மோகன மந்திரத்தை தான் நாம் இப்போ பாராயணம் செய்ய போகிறோம். அதிசக்தி வாய்ந்த இந்த மோகன மந்திரம் எந்த விதமான தவறுதலும் இல்லாமல், தவறான நோக்கங்கள் இல்லாமல் உங்களுடைய நன்மைக்காக பயன்படுத்திங்க. இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது அந்த மந்திரத்தை எப்படி பாராயணம் பண்ணணுன்றதையும் சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஓம் காமேஸ்வரி மோகினி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஓம் காமேஸ்வரி மோகினி ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஓம் காமேஸ்வரி மோகினி ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்வதற்கு வெள்ளிக்கிழமை இரவு அல்லது வெள்ளிக்கிழமை அதிகாலை, இந்த ரெண்டு நேரத்தில் ஒரு நேரம். ஆனால் நாள் என்பது வெள்ளிக்கிழமையாக சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். அடுத்தது, அப்படி முடியாதவங்க அன்று இரவு 9 மணிக்கு மேலாக அடுத்த நாள் காலை 6 மணி வரைக்கும் உள்ள நேரத்தில் கண்டிப்பாக பாராயணம் செய்யலாம். சரிங்க, எத்தனை முறை செய்யணும், எத்தனை நாள் செய்யணும்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 108 முறை, ஒரு நாளைக்கு 108 முறை இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யணும். மொத்தமாக 21 நாள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யணும். சுத்தமான ஒரு அறை, அந்த அறையில் எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் உங்களுக்கு சௌகரியமான துர்நாற்றங்கள் எதுவும் இல்லாத இடமாக நறுமணம் கமழும் வகையில் வத்தி தூப தீபங்கள்லாம் ஏற்றி அந்த இடத்த ஒரு புனித பக்தி நிறைந்த அந்த நம்ம வீட்டு பூஜை அறை போன்று அந்த அறை இருந்தால் சிறப்பு. அதனால் அப்படி இல்லைன்னா உங்கள் பூஜை அறையாக இருந்தாலும் சரிதான். இப்படி உங்களுக்கு அனுகூலமான ஒரு இடத்துல நல்ல நறுமணம் வருவது போன்று வத்தி, ஒரு நெய் தீபம், அந்த நெய் தீபத்துக்கு மலர்கள் சிகப்பு மஞ்சள் இந்த ரெண்டு பூக்களுமே அந்த நெய் தீபத்துக்கு மலர்களாக சாத்தப்பட்டு வச்சுட்டு இந்த நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வடக்கு முகமாக அமர்ந்து அந்த தீபத்தை பார்த்தவாறு காமேஸ்வரி அன்னையை மனதில் உருவகம் செய்து, அல்லது ஒரு படம் இருந்தால் நீங்கள் படத்தை வச்சுக்கலாம் தீபத்துக்கு பக்கத்தில். படம் இல்லைனாலும் மனக்கண் முன்னாடி காமேஸ்வரி தேவியோடைய ரூபத்தை மனதில் நிறுத்தணும். நிறுத்தி இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா மந்திரம், இந்த மந்திரத்தை 108 முறை நிறுத்தி நிதானமாக பாராயணம் செய்யணும். இதுதாங்க விஷயம். இடையூறுகள் இன்றி 21 நாளும் தொடர்ந்து செய்தாதான் பலன் வரும். பெண்களாக இருந்தால் அவர்களுடைய அந்த மாத விலக்கு நாட்களை தவிர்த்து அதை கணக்கு செய்து சரியாக அவர்களுக்கு ஏற்றாற் போன்று 21 நாட்களை கணக்கு பண்ணி வச்சுக்கலாம், அவங்க செய்யலாம்.
மற்றவர்கள்லாம் ஆண்கள் பிரச்சனை இல்லை, எந்த நாளும். ஆனால் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யும் காலம் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சுத்தம் அது மட்டும் கிடையாது, இடமும் சுத்தமாக இருக்கணும், மனமும் சுத்தமாக இருக்கணும், ஆடையும் சுத்தமாக இருக்கணும். இப்படி முக்கியமான விஷயங்கள் இந்த மந்திரத்துக்கு இருக்குது. ஏன்னா இது அன்னை காமேஸ்வரியோடைய மந்திரம். அதனால தான் ரொம்பவே சுத்தம் முக்கியம். மன சுத்தம் அதை விட முக்கியம். சுத்தம், உடல் சுத்தம், மன சுத்தம், ஒழுக்கம், மன ஒழுக்கம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் அன்னையோட அருள் விரைவாக கிடைக்கும். இந்த மந்திரத்தின்பால் உங்களுடைய கவனம் என்பது சிறப்பாக ஈர்க்கப்பட்டு இந்த மந்திர ஆற்றலானது விரைவாக உங்களுக்கு கைகூடும். இந்த மந்திரத்தை பாராயணம் செய்வதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய மனம், பாசம், ஈர்ப்பு இது உங்கள் பக்கம் திரும்பும். நீங்கள் விரும்புகின்ற மனிதனுடைய மனம், பாசம், ஈர்ப்பு இது எல்லாமே உங்கள் பக்கம் திரும்பும் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்தால். அது மட்டும் இல்லை, குடும்பத்திலையும் காதல் வாழ்க்கையிலும் வியாபாரம் செய்கிறவர்களுடைய வியாபார தலங்களிலும் உயர்வை ஏற்படுத்தும், சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும், ஈர்ப்பை ஏற்படுத்தும். அந்தந்த இடத்துக்கு ஏற்றாற் போல ஈர்ப்பை ஏற்படுத்தும், வசிய தன்மையை அதிகரிக்கும். இந்த மந்திரத்தை அமைதியாகவும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் காமேஸ்வரியை மனதில் நிறுத்தி மந்திர பாராயணம் செய்தால் மோகினி சக்தியை நீங்கள் உள்வாங்கிக்கிற ஒரு ஆற்றல் கிடைக்கும். அதாவது மோகினி சக்தியை உள்வாங்கிக்கிற ஆற்றல்னா மோக சக்தியாகவே நீங்கள் மாறிடுவீங்க. அதாவது நீங்கள் ஒரு மோகத்துக்கான ஒரு மேக்னெட்டாக மாறிடுவீங்க. மோகத்தன்மை உள்ள ஒரு மேக்னெட். நீங்கள் மோகிக்கிற தன்மையோடு இருக்கிற காந்தமாக மாறும்போது உங்களை நோக்கி மோகிக்கப்படுவாங்க, உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க மற்றவங்கெல்லாம். அப்படி ஒரு தன்மை இந்த மந்திரத்துக்கு இருக்குது. 21 நாள் தினமும் 108 முறை சொன்ன நேரத்தில் பாராயணம் செய்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு மோகன மேக்னட்டாக காந்தமாக மாறிடுவீங்க, மோகன காந்தமாக மாறுவீங்க அப்படின்னு சொல்லுது சாஸ்திரங்கள். பொதுவாக இந்த மந்திரம் அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் யாரும் தவறுதலாக இந்த மந்திரத்தை பயன்படுத்தக்கூடாது என்பதை மனதில் நிறுத்தி இந்த மந்திர பாராயணத்தை நல்ல எண்ணத்திற்காகவும் நல்ல நோக்கத்திற்காகவுமே பாராயணம் செஞ்சு முயற்சி பண்ணி அதை நல்ல விஷயத்துக்காக சோதனை பண்ணி நீங்களே தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அற்புதமான ஒரு வசிய மந்திரம் தான் இது.
தேவை இருக்கிறவர்கள் மட்டும், தேவைக்காக மட்டும், நல்ல நோக்கத்திற்கு மட்டும் இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. இதை பற்றி மேலும் மேலும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு நல்ல குருவை தேடி நீங்கள் போய் தான் கற்றுக்க முடியும். இது சில சில சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாமளே ஒரு சிறு பரிகாரம் போல் இதை செய்து நல்ல நல்ல விஷயங்களை நாமளே ஈர்த்து கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக தான் இதை சொல்லியிருக்குமே தவிர, நீங்கள் இதை தவறாக படுத்துன்னு நான் அறிவுரை சொல்லலை. தவறாக பயன்படுத்துறீங்கன்னா அதனுடைய விளைவுகளும் தவறுதலாக கொடூரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதைத்தான் நான் மீண்டும் சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நல்ல நோக்கத்திற்காக முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல பலனை பெறுங்க. நம்மளுடைய சேனல் சார்பாக லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு. நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்து பயன்பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.